அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பான உறவுகள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்றைய சிந்தனை உயர்வு தாழ்வு மனப்பான்மை, அதாவது ஒப்பீடு செய்தல். ஒரு மனிதன் தன்னை இன்னொரு மனிதனிடம் ஒப்பிட்டு செய்து தன்னை உயர்த்தி கொள்வதோ தாழ்த்தி கொள்வதும் தான் இந்த குணம்னு சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த குணமானது விலங்கின பண்புன்னு சொல்லலாம். ஏனென்றால் தான் என்ற அதிகாரமும் தனது என்ற பொருட்பற்றும் இந்த இரண்டு குணங்களும் சேர்ந்துதான் நமக்கு பொதுவாக மற்ற ஆறு தீய குணங்களையும் நமக்கு கொடுத்துருன்னு சொல்லலாம். ஒவ்வொரு ஜீவராசியும் தன்னுடைய வாழ்க்கையை நடத்துவதற்காகவே ஒரு போராட்டம் நிறைந்த வாழ்க்கையை சந்திக்கிறது. அதில் தன் தேவையை பூர்த்தி செய்யும் போது நிச்சயமாக தான் என்றும் தனது என்ற குணமும் தேவைப்படுகிறது. அப்போ அந்த விலங்கு இந்த விலங்கினத்திலிருந்து வந்த குணம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த காந்த களத்தில் அந்த பதிவானது பதிந்து இப்ப நாம ஐந்து அறிவில் இருந்து ஆறாவது அறிவாக மனிதனாக தன்மாற்றம் அடைந்து வந்துள்ள காரணத்தினால் நம்முடைய காந்த களத்திலும் அந்த பதிவுகள் காரணமாக இருந்து இருந்து வருகிறது. இந்த இரண்டு தான் என்ற தந்தை, தனது என்ற தாய், இந்த இரண்டு பேருக்கும் பிறந்த குழந்தைகள் தான் ஆறு தீய குணங்கள். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பேராசை, இரண்டு சினம், மூன்றாவது கடும் பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, நாலாவது நாலாவது முறையற்ற பால் கவர்ச்சி, ஐந்தாவது உயர்வு தாழ்வு மனப்பான்மை, ஆறாவது வஞ்சம். இந்த ஆறு தீய குணங்களும் தான் தனது என்ற தாய் தந்தையிடம் பிறந்த குழந்தைகள் என்று நம் தத்துவ ஞானி வேதாத்ரி மகரிஷி ஐயா சொல்லுவாங்க. அப்போ இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா விதத்திலையுமே பிரச்சனைகள் தான். இந்த உயர்வு தாழ்வு மனப்பான்மை என்பது இதிலிருந்து தான் வருது. தான் தனது அப்படின்ற தாய் தந்தையிலிருந்து வந்த ஆறு தீய குணங்களில் ஐந்தாவது குணமாக தான் இந்த உயர்வு தாழ்வு மனப்பான்மை வந்துள்ளதுன்னு சொல்லலாம். அப்போ இந்த உயர்வு தாழ்வு மனப்பான்மைனா என்ன அப்படின்னு நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? முதலில் உயர்வு மனப்பான்மை பற்றி நாம இப்போ சிந்தனை செய்யலாம். அதாவது தன்னுடைய நிலையை, என்னுடைய திறனை நான் பிற மனிதரோடு என்னை ஒப்பிட்டு உடல் தோற்றத்தையோ அறிவின் திறத்தையோ அவரின் வசதி வாய்ப்புகளையோ ஒப்பிட்டு பார்த்து கொள்ளும் போது அந்த எண்ணமே என் மனதளவில் உயர்த்தி கொள்கிறது. அதாவது நான் தான் பெஸ்ட், நான் தான் எல்லாத்துலயும் நான் தான், என்கிட்ட இருப்பது தான் சிறப்பு, நான் தான் எல்லாரோடையும் உயர்ந்தவன் என்ற குணம், இதனைத்தான் உயர்வு மனப்பான்மை என்று நாம சொல்லலாம்.
அதே மாதிரி தாழ்வு மனப்பான்மை என்பது பார்த்தீங்கன்னா நிச்சயம் பலவீனம், குறையோடு இருப்பவர்கள், கோழை மனப்பான்மை உடையவர்கள் தான் இது அதிகமாக வர வாய்ப்புள்ளது. இந்த குணம் பார்த்தீங்கன்னா என்னுடைய நிலையை, தன்னுடைய திறனை பிற மனிதரோடு ஒப்பிட்டு பார்த்து என்னையே மனதளவில் தாழ்த்தி கொள்வது அப்படின்னு சொல்லலாம். தாழ்த்தி கொள்வது என்றால் என்னால முடியாதுப்பா, எனக்கு இது வரவே வராது, என்னால இதை சிறப்பா செய்ய முடியாது, நீ செஞ்சிருவ, ஆனா என்னுடைய அறிவுக்கு இதை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு மனதளவில் நம்முடைய குறையை ஏற்படுத்தி கொண்டே இருப்பதுதான் இந்த தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லலாம். இந்த இரண்டு குணமே பார்த்தீங்கன்னா உயர்வு மனப்பான்மை இருந்தாலும் சரி, தாழ்வு மனப்பான்மை, இந்த இரண்டுமே பார்த்தீங்கன்னா ஒப்பீடு, நாம அடுத்தவங்களோட ஒப்பிட்டு செய்து பார்த்து கொண்டே இருப்பது போதுதான் இது வந்து கொண்டே இருக்குதுன்னு சொல்லலாம். எப்பவுமே நான் உயர்வான நிலையில இருக்கிறேன், இல்ல நான் தாழ்வான நிலையில இருக்கிறேன் அப்படின்ற ரெண்டுமே ஒப்பீடு செய்வதனாலதான் வருதுன்னு சொல்றாங்க. அது பாத்தீங்கன்னா அடுத்தவங்களுடைய பொருளாதாரத்தை பொ- பொறுத்து ஒப்பிட்டு பார்க்கும், இல்லைன்னா தம்முடைய சுற்றி உள்ள சுற்றங்களை பா ஒப்பிட்டு பார்த்துதான் வருதுன்னு சொல்லலாம். சரி, இது இந்த மனிதனிடத்திலிருந்து ஒப்பிட்டு தொடர்ந்து நடந்து கொண்டே இருப்பதினால் இது பழக்கப்பதிவாக மாறி எப்பொழுதெல்லாம் நாம் பிறரை சந்திக்கிறோமோ இல்ல பிறரிடம் பேசுகிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்மை ஒப்பீடு செய்து கொண்டே இருக்கிறது. நம்ம என்னைக்குமே நான் உயர்வாக இருக்க வேண்டும், உயர்வாக இருக்கிறேன், நான் தான் எல்லாரும் உயர்வாக இருக்கிறேன், இல்லைன்னா நான் தான் எல்லாருடையும் தாழ்வா இருக்கிறேன் அப்படின்ற பழக்கம் என்னதுன்னா நம்மளுடைய பதிவுல போயிட்டு அப்படியே பதிவாயிட்டே இருக்குது. சரி, இப்ப நாம நான் இந்த உயர்வா, நான் எல்லாருடைய பெஸ்ட் நான் தான் அப்படின்ற சொல்ற அதிகாரம் இருக்கு பாத்தீங்களா, நான் அப்படின்ற உயர்வு மனப்பான்மை இருக்கு பாத்தீங்களா. அதனால நமக்கு என்னென்ன தீமை வருதுன்னு பாருங்க. நான் எப்பவுமே என்னை உயர்வாகவே நான் தான் பெஸ்ட் அப்படின்னு நினைக்கும் பொழுது மற்றவங்களுக்குள்ளும் மற்றவங்களை விட நான் தான் பெஸ்ட் அப்படின்னு நினைக்க ஆரம்பிக்கும் போதே முதலில் புதியதாக என்னுடைய அறிவின் திறத்தை வளர்த்துக் கொள்வதற்கான எந்த முயற்சியும் எடுக்க மாட்டோம். கண்டிப்பா நான் தான் பெஸ்ட், எல்லாருடைய பெஸ்ட் நான் தான், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நாங்க சொல்லும் போது அடுத்தவங்க கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்தையும் ஒரு நல்ல விஷயத்தையும் நம்ம கத்துக்க பார்க்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியவே முடியாது. நான் எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு எல்லா அறிவும் இருக்கு, நான் தான் பெஸ்ட் அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தோம்னா எப்படி நாம ஒரு புதிய விஷயத்தை கத்துக்க முடியும்? இப்போ பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஒரு பாத்திரம் திறந்து வைத்தால் அப்போதுதான் அந்த பாத்திரத்தில் நம்ம ஏதாவது போட போட முடியும். அந்த பாத்திரம் எப்பவுமே மூடியே வைத்திருந்தா அதுக்குள்ள ஏதாவது நம்மளால போட முடியுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. அதே மாதிரி தாங்க நாம மனசளவில் தான் நாம் நிறைவாகி விட்டோம் என்று உணர்வு வந்துட்டா இந்த பிரபஞ்ச களத்தில் இருந்து எந்த ஒரு விஷயத்தையும் நாம வாங்கிக்கவே முடியாது. இது ஒவ்வொருவரும் சிந்தனை செய்தல் வேண்டும். தேடுதல் இருக்கிற இடத்தில் மட்டுமே தான் தீர்வுகள் கிடைக்கும் என்பது ஒரு பொதுவான கருத்து. அப்போ எனக்கு இன்னுமே தேவையோ தேவையா இருக்குது, எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் நிறைவு அடைத்து விட்டேன் அப்படி சொல்லும் பொழுது என்னுடைய அறிவின் வளர்ச்சிக்கு நானே ஒரு தடையாக உள்ளேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா இது நம்மளுடைய திறமைகளை பாதிக்கிறதுன்னு சொல்லலாம்.
அப்புறம் இதையே தான் பெரிய ஞானிகள் எல்லாமும் சொல்லிட்டு இருக்காங்க, எனக்கு எதுவுமே தெரியாது, நான் பூஜ்ஜியம் தான், நான் ஒரு புள்ளி தான், இன்னும் கத்துக்க வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்னு சொல்ல தத்துவ ஞானிகள் எல்லாமே அழகா சொல்லியிருப்பாங்க. ஔவையார் கூட அழகா தெளிவா சொல்லுவாங்க, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு, கல்லாதது உலகளவு அப்படின்னு சொன்னா கைமண் அளவு தான் கற்றிருக்கேன், இன்னும் இந்த உலகளவு கற்றுக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஔவை பிராட்டியும் சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி தாங்க என்னுடைய அறிவுத்திறன் சிறிதுதான், அப்போ நான் இன்னும் உலகளவு கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அறிவு நிலை இருக்கும்போதுதான் அவர்கள் நிச்சயம் ஞான நிலையை அடைவதற்கான முயற்சியை முயற்சியில வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் பெறுகிறார்கள் அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். நான் அனைத்தும் கற்றுக்கொண்டேன் என்ற எண்ணத்தை பழகும் போது அது அதிகார போதையானது. நாம் சொல்றதை மற்றவங்க கேட்கணும், நான் என்ன சொல்றேனோ அந்த விஷயத்த நீ ஃபாலோ பண்ணணும், ஏன்னா எனக்கு தான் எல்லாமே தெரியுமே, எனக்கு எல்லாம் தெரியும் இல்லையா அப்படின்ற மாதிரி நமக்குள்ள ஒரு நம்ம கூட வேலை செய்யறவங்க இடத்துல கூட என்னுடைய வாக்குதான் மேல இருக்கணும் அப்படின்ற ஒரு குணமானது நம்ம கிட்ட தானாகவே வந்துருது. இப்போ இதை பாத்தீங்கன்னா அடுத்தவங்க இந்த நம்ம சொல்றதை கேட்கல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது நமக்குள்ள பாத்தீங்கன்னா சினம், கவலை இது ரெண்டுமே கண்டிப்பா வந்துரும். நான் அதிகாரம் செய்து பழகிவிட்டேன், ஒரு ஏஜுக்கு மேல என்னுடைய அதிகாரம் செல்லுபடி ஆகாத சூழ்நிலை, அதுவே நம்முடைய வாழ்க்கையின் அமைதியை குலைக்கும், நம்முடைய அமைதியை குலைக்க நம்முடைய எல்லாமே மாத்தி விட்டுரும்னு சொல்லலாம். இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் இதுல ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த குணத்தை நாம வளர்க்க வளர்க்க நிச்சயமாக மனதிற்குள்ளாக ஆணவம் என்ற ஈகோ தன் முனைப்பானது வந்து அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அப்போ மனிதன் நான் எல்லாத்தையும் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லும் போது ஈகோக்கு முதல் படியாக அது மாறி போகிறதுன்னு சொல்லலாம். ஆமாங்க, எனக்கு எல்லாமே தெரியும், நான் எதுவும் கத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லும் போது நான் மூடிய பாத்திரமாகவே இருக்கிறோம். திறந்த பாத்திரமா இருந்தா தானே அது உள்ள போட முடியும். எனக்கு எல்லாமே தெரியும், நம்ம எல்லாத்தையும் அடைச்சிட்டோம்னா எப்படி அப்படின்னு அழகா சொல்றாங்க. ஒரு கதையும் இதுக்காக சொல்லியிருக்காங்க. ஒரு படகோட்டியும் ஒரு தத்துவ ஞானியும் ஒரு படகில் பயணம் செய்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த தத்துவ ஞானி என்பவர் ரொம்ப அழகா நிறைய படிச்சிருக்காரு என்ற ஆணவம் அவருக்குள்ள இருக்கு. அவர் இப்ப பாத்தீங்கன்னா எல்லார்கிட்டயுமே வந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டு அவங்களுக்கு எதுவுமே தெரியல அப்படின்ற சொல்லி பதிவு பண்ணி வந்துட்டே இருப்பாரு. அதே மாதிரிதான் இவர்கிட்ட நம்ம ஏதாவது பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு படகோட்டி கிட்ட பேசுறாரு. படகோட்டி கிட்ட பேசும்போது ஆஹ் உங்களுக்கு கணக்கு பத்தி தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. கணக்கு பத்தி எனக்கு தெரியாதுங்க ஐயா, நான் கணக்கு ப- புத்தகத்தையே பார்த்ததே இல்லை, நான் பள்ளிக்கூட பக்கமே நான் போனதில்லை. ஆனா இந்த படகுல ஏறுறவங்க வந்து நான் இந்த கரையில இருந்து அந்த கரையில எடுத்துன்னு போய் விடுவேன், அவர் காலனா எட்டனா கொடுப்பாரு, அதனுடைய கணக்கு மட்டும் எனக்கு தெரியும், ஆனா கணக்குன்னா எனக்கு என்ன தெரியாதுங்க ஐயா அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அந்த முனிவர் அந்த அந்த தத்துவ ஞானி சொல்றாரு, ஒரு ஒரு கணக்கு கூட தெரியாம நீ வாழ்க்கையை முடிக்க போறியே, உன் வாழ்க்கையை நீ வாழறதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்றாரு. நான் பாரு எனக்கு எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டே இருக்காரு. இன்னும் சிறிது நேரம் கடந்த போது மீண்டும் அவரை என்ன சொல்றாரு, மறுபடியும் அவருடைய மனசை நோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த தத்துவ ஞானி என்ன சொல்றாரு, சரி உனக்கு அறிவியல் பற்றியாவது தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு படகோட்டி, அறிவியல் அப்படின்னா என்ன, அதெல்லாம் எனக்கு தெரியாது சாமி, நான் வாழ்க்கையெல்லாம் நான் வாழ்க்கையில இதெல்லாம் கேள்விப்பட்டது கூட இல்லை அப்படின்னு அழகா சாதாரணமா அந்த தத்துவ ஞானி தன்னுடைய இயலாமையை பற்றி தெளிவாக சொல்லிடுறார். அப்போ நீ வாழறதே வேஸ்ட், நீ எல்லாம் எதுக்கு இந்த வாழ்க்கையை வாழ்ற, இந்த பாதி வாழ்க்கையை நீ வேஸ்டா வா வாழ்ந்துட்டியே, இதுக்கப்புறமா நீ எப்படி வாழ போற அப்படின்னு சொல்லிட்டு அந்த தத்துவ ஞானி எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அவரை நோக கடிச்சுக்கிட்டே வர்றாராம். இன்னும் கொஞ்சம் தூரத்துக்கு போகும்போது பாத்தீங்கன்னா அந்த படகு ப பயணிக்கம் செய்யறாங்க இல்லையா, அந்த படகு வந்து அதுக்கு தூரத்துல ஒரு சூறாவளி காற்று வந்துட்டு இருக்காம். எப்போ இவருக்கு படகு ஓட்டுறதுக்கு தெரியுது, நம்ம அந்த சூறாவளியில சூழல்ல சிக்கி நாம படகு வந்து தண்ணியில முழுக போகுதுன்னு தெரிஞ்சுட்டு உடனே அவர்கிட்ட கேக்குறாங்க, ஐயா இப்போ இன்னும் சிறிது நேரத்துல இந்த படகானது முழுக போகுது, அந்த வந்து சூறாவளி வந்துட்டு இருக்கு, அப்போ உங்களுக்கு வந்து எல்லாம் தெரியும், நீங்க எல்லாம் படிச்சிருக்கீங்கன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு வந்து நீச்சல் தெரியுமா அப்படின்னு கேக்குறாரு. ஐயோ நீச்சலா அப்படின்னா எனக்கு நீச்சலே தெரியாதேப்பா அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த படகோட்டி சொல்றாரு தத்துவ ஞானியை பார்த்து, நான் எதுவுமே படிக்கல என்றாலும் எனக்கு நீச்சல் பழக தெரியும் ஐயா, இப்போ நான் இந்த கடல் இந்த படகு வந்து நீரில முழுகிட்டாலும் நான் நீந்தி செஞ்சிடுவேன், ஆனா நீங்க இந்த வாழ்க்கையில வீணா போறீங்களே சாமி என்று சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல அந்த படகு வந்து கீழே விழுது. அந்த படகோட்டி நீச்சல் தெரிஞ்சதுனால கரையோரம் போயிடுறாரு. ஆனா அவருக்கு நீச்சல் தெரியாததுனால அந்த கடல்லே முழுகி போயிடுறாருன்னு அந்த காலத்துல நம் முன்னோர்கள் இந்த மாதிரி கதைகள் எல்லாம் சொல்லி வச்சிருக்காங்க. அதாவது நான் எல்லாத்தையும் தெரிஞ்சு கொண்டேன் என்றாலும் நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு இந்த உலகத்துல. எனவே அந்த உயர்வு மனப்பான்மை என்பது நம் மனதில் இருக்கும்போது நமக்கு எதுவுமே எதுவுமே புலப்படவே புலப்ப புலப்படாது. நம் மனதுக்குள் சினத்தை மற்றும் கவலை தான் கொடுக்குமே தவிர வேற எதுவுமே கொடுக்காது. இந்த சமுதாயத்தோடு நம்ம பழகிறதுக்கான ஒவ்வொரு இடம் ஒவ்வொரு இடத்திலும் பாத்தீங்கன்னா ஒரு இனி இனிமை இருக்கணும், ஒரு மகிழ்ச்சியாக வாழணும், இணக்கமா இருக்கணும் அப்படின்னு நாம நினைச்சா கூட அந்த நட்புறவு எல்லாமே இது என்ன மாதிரிக்கும், எனக்கு எல்லாம் தெரியும் என்ற வார்த்தையானது நமக்கு பாதிப்பு தரும். நட்பு உறவு என்பதும் பாதிக்கும். எனவே நாம் இந்த உயர்வு மனப்பான்மையோடு இருக்கும்போது நாம் நிச்சயமா எளிமையாகவே இருக்க மாட்டோம். நம்ம கிட்ட என்ன பண்பு இருக்கும்? சினம், கவலை, இந்த இரண்டு பண்புமே நம்ம கிட்ட அதிகமா இருக்கும். எனவே நாம் என்ன பண்ணணும்? உயர்வு மனப்பான்மை நம்ம இருக்கும். உயர்வா உயர்வு மனப்பான்மை இருக்கலாம், ஆனா நான் எல்லாருடையும் நான் தான் பெஸ்ட் அப்படின்னு நம்ம என்னைக்குமே நினைக்க கூடாது. நம்ம ஔவையார் சொன்ன மாதிரி கற்றது கைமண் அளவு, கல்லாதது அல்லாதது இந்த உலகளவு இருக்குன்றது நாம பாத்திர திறந்த பாத்திரமா இருந்தா மட்டும்தான் இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்துல, இந்த பிரபஞ்ச களத்தில் இருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்மை தேடி வரும். நம்மை தேடி வரும்போது நம்முடைய இறுதி பயனாகிய இறைவனை சென்றடையக்கூடிய பயனை நாம் சென்றடைய முடியும். அதற்கு நாம திறந்த பாத்திரமாகவே இருக்க வேண்டும். சரிங்களா? இது ஒவ்வொரு தனி மனிதனும் சிந்தனை செய்ய வேண்டும். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஆன்மீகத்துல இந்த ஞான மார்க்கத்துக்கு நம்ம செல்லும் போது எல்லாரும் சொல்லுவாங்க, எனக்கு எல்லாமே தெரியுமே, நான் எதுக்கு இதை வந்து கத்துக்கணும், எனக்கு ஆல்ரெடி எல்லாம் தெரியும், ஆனா இது வந்து நான் கத்துக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு மூடிய பாத்திரமாகவே இருக்கிறாங்க. அந்த மூடிய பாத்திரமாக இருப்பதனால யாருக்கு என்ன லாபம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தான் அதிகமான நஷ்டமாக இருக்கிறது. ஏன்னா அவங்களால அவங்களுடைய அறிவானது விரிவடைவதற்கான வாய்ப்பே இல்லாமலும் போயிடுது. இறைவன் வந்து ஒவ்வொரு சமயத்துல ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை நம்மளுக்கு வாய்ப்புகள் கொடுப்பாரு. அந்த வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டால் எல்லாம் இறைநிலையை நாம் அடைய முடியும். அடையும் போது நாம் உள்ளிருந்த கடவுளானது அன்பும் கருணையாகவே வெளிப்படுவார்கள் என்பது எந்தவித ஐயமும் இல்லை. சிந்தனை செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.